அன்பிற்கினிய சொந்தங்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்தி இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். இனிய நாளாகட்டும் இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்குமே. பொதுக்காலத்தினுடைய பதினோராவது வாரத்திலே வெள்ளிக்கிழமை தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க கவனமாய் கேட்டறிவோம்.
எல்லா திருச்சபைகளை பற்றிய கவலை எனக்கு அன்றாடச் சுமையாயிருந்தது. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினெட்டு மற்றும் இருபத்தி ஒன்று முதல் முப்பது முடிய. சகோதரர் சகோதரிகளே, பலர் உலகு சார்ந்த முறையில் பெருமையடித்துக் கொள்வதால் நானும் அவ்வாறே செய்கிறேன். அவர்கள் எதில் பெருமை பாராட்ட துணிகிறார்களோ அதில் நானும் பெருமை பாராட்ட துணிந்து நிற்கிறேன். இப்போதும் ஓர் அறிவிலியை போன்றே பேசுகிறேன். அவர்கள் எபிரேயரா? நானும் தான். அவர்கள் இஸ்ராயேலரா? நானும் தான். அவர்கள் ஆபிரகாமின் வழிமரபினரா? நானும் தான். அவர்கள் கிறிஸ்துவின் பணியாளர்களா? நான் அவர்களை விட சிறந்த பணியாளனே. இங்கும் நான் ஒரு மதியீனனாகவே பேசுகிறேன். நான் அவர்களை விட அதிகமாய் பாடுபட்டு உழைத்தேன். பன்முறை சிறையில் அடைபட்டேன். கொடுமையாய் அடிபட்டேன். பன்முறை சாவின் வாயிலில் நின்றேன். ஐந்து முறை யூதர்கள் என்னை சாட்டையால் ஒன்று குறைய நாற்பது அடி அடித்தார்கள். மூன்று முறை தடியால் அடிபட்டேன். ஒரு முறை கல்லெறிபட்டேன். மூன்று முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன். ஓர் இரவும் பகலும் ஆழ்கடலில் அல்லலுற்றேன். பயணங்கள் பல செய்தேன். அவற்றில் ஆறுகளாலும் இடர்கள், கள்வராலும் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், பிற மக்களாலும் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்தூதர்களாலும் இடர்கள். இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளானேன். பாடுபட்டு உழைத்தேன். பன்முறை கண் விழித்தேன். பசிதாகமுற்றேன். பட்டினி கிடந்தேன். குளிரில் வாடினேன். ஆடையின்றி இருந்தேன். இவை தவிர எல்லா திருச்சபைகளையும் பற்றிய கவலை எனக்கு அன்றாடச் சுமையாயிருந்தது. யாராவது வலுவற்றிருந்தால் நானும் அவரைப் போல் ஆவதில்லையா? யாராவது பாவத்தில் விழ நேர்ந்தால் என் உள்ளம் கொதிப்பதில்லையா? நான் பெருமை பாராட்ட வேண்டும் என்றால் என் வலுவின்மையை பற்றியேதான் நான் பெருமை பாராட்ட வேண்டும்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் முப்பத்து நான்கு. ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார்.
ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார்.
ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார்.
ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார்.
ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர்.
ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு ஆறு, வார்த்தைகள் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகிலே உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகிலே உங்களது செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டுப்போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, பவுலடிகளாருடைய பணி வாழ்விலே அவர் சந்தித்தவைகளையெல்லாம் மிக அற்புதமாக விவரிக்கின்றார். எல்லாமே அமைந்திருப்பதை பணி வாழ்விலே அவர் பெற்றிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மகிழ்ச்சிக்குரிய தருணங்களும் உண்டு, இடர்பாடுகள் நிறைந்த தருணங்களும் உண்டு, வாழ்த்தி போற்றிய தருணங்களும் உண்டு, அதே வேளையிலே அவரை தூற்றிய தருணங்களும் உண்டு. எனவே எல்லாம் பணி வாழ்விலே ஒரு கலந்து கிடைக்கப்பெறுகின்ற ஒன்று. பணி வாழ்வில் மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்விலுமே இவை எல்லாமே அமைந்திருப்பதுதான் இயல்பான ஒன்று. எதுவும் எனக்கு நேரிடவில்லை என்று எந்த மனிதருமே கூறிட இயலாது என்பதுதான் உண்மை. எல்லாமே மனித வாழ்விலே வந்து போகின்ற ஒன்றுதான். எனவே நாம் எதை குறித்தும் கவலைப்படாது, எதையும் பொருட்படுத்தாது முன்னெடுத்து செல்வதுதான் உண்மையிலேயே சிறப்புமிக்க வாழ்வாகும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடம். அதனோடு கூட பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார், எல்லா திருச்சபைகளையும் பற்றிய கவலை எனக்கு அன்றாட சுமையாயிருந்தது. யாராவது வலுவற்றிருந்தால் நானும் அவரைப் போல ஆவதில்லையா? யாராவது பாவத்திலே விழ நேர்ந்தால் என் உள்ளம் கொதிப்பதில்லையா என்று கேட்கின்றார். இன்றைக்கு ஒவ்வொரு பெற்றோரும் தங்களது வாழ்விலே எல்லா குழந்தைகளை குறித்தும் அவர்கள் கவலை கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அந்த குழந்தையிலே ஒன்று வலுவிழந்து போகுமேயானால் அந்த பெற்றோரும் அந்த குழந்தையைப் போலவே வலு இழந்தவர்களாக மாறுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எந்த குழந்தையாவது பாவத்திலே விழ நேர்ந்தது என்று சொன்னால் அந்த அவமானத்தை பெற்றோர் சந்திப்பது இல்லையா? ஆக வாழ்விலே எல்லா மனிதர்களுக்கும் இது நேரிடுகின்ற ஒன்று என்பதுதான் உண்மையும் கூட. எனவே எதை குறித்தும் நாம் பெருமிதம் அடையாமல், எதையும் ஒரு பொருட்டாக கருதாமல், பவுலடிகளார் சொல்லுவது போல என்ன நேர்ந்தாலும் நான் முன்னெடுத்து செல்லுகின்ற என்னுடைய வாழ்வினுடைய பயணம் என்பது எனக்கு அடிப்படையானது. நான் எனவே என்னுடைய வலுவின்மையை பற்றியே நான் பெருமை பாராட்டுவேன் என்று கூறுகின்ற இந்த ஒரு சிந்தனையை உள்வாங்கி ஆண்டவரது மேலான அற்புதமான அந்த நல்ல பணியினை முன்னெடுத்து செல்ல நாம் முனைவோம். இறை அருள் பெறுவோம். ஆண்டவருடைய நாமம் என்றென்றும் வாழ்த்து பெறுவதாக. ஆமென்.